இன்றைய ராசி பலன் ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தமிழ் தேதி தை பதிமூணு, இஸ்லாமிக் தேதி ரஜப் பதினஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் ஒம்பது முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூணு வரை. திதி துவிதியே, சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். சூரியன் உதயமாகும் நேரம் ஆறு முப்பத்தி ஆறு.
மேசம், இன்று சிலருக்கு கோவில் திருவிழாக்களில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை மற்றும் லாபம் நன்றாக இருக்காது. சில வியாபாரிகள் பணத்தை இழக்க நேரிடும். செலவுகள் அதிகமாக இருக்கும். சிலர் கடன் வாங்க வேண்டி வரும். கணவன் மனைவிக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். சிலருக்கு தலைவலி வரலாம். ரிஷபம், இன்று சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். நிதி நிலைமை சீராக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் இருந்த தடைகள் தீரும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குறித்த நேரத்தில் வேலையை முடிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மிதுனம், இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்காது. வெற்றியை நோக்கிய உங்கள் படி முன்னேற்றம் அடையும். நிதிநிலை திருப்திகரமாக இருக்காது. அதிகப்படியான செலவுகள் சிலரை மற்றவர்களிடம் கடன் வாங்க வைக்கும். பணியிடத்தில் வெற்றி உண்டாகும். சிலருக்கு கால்வலி வரலாம். கர்ப்பிணிகள் கவனமாக இருக்க வேண்டும். கடகம், இன்று எதிர்பார்த்தபடி இருக்காது. உங்கள் நிலைப்பாட்டில் நீங்கள் வலுவாக இருக்க வேண்டும். பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணியிடத்தில் உங்கள் பணிகளை திட்டமிட வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு உடல்நலக் குறைபாடுகள் ஏற்படும். சிம்மம், இன்று பயனுள்ள நாளாக இருக்காது. உங்கள் தன்னம்பிக்கை குறையும். பணியிடத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணத்தட்டுப்பாடு இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்காது. சில மாணவர்கள் தங்கள் நேரத்தை வீணடிப்பார்கள். சிலருக்கு தலைவலி வரும். கன்னி, இன்று வரவேற்கத்தக்கதாக இருக்காது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணியிடத்தில் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். நீங்கள் நிதி ரீதியாக சுதந்திரம் பெறலாம். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். துலாம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய தொடர்புகளை பெறுவீர்கள். உங்களின் சில ஆசைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். சிலர் பணி நிமித்தமாக பயணம் மேற்கொள்ள நேரிடும். சிலருக்கு வேலையில் போனஸ் கிடைக்கும். சிலருக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். விருச்சகம், இன்று நன்மைகள் தாமதமாக வந்து சேரும். சிறப்பான நாளாக இருக்காது. எதையும் எதிர்பார்ப்பதை தவிர்க்கவும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வேலையில் சோகமாக இருப்பீர்கள். நிதிநிலை பெரிதாக இருக்காது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தாயின் உடல்நலத்திற்காக சிலர் செலவு செய்ய நேரிடும். தனுசு, இன்று உங்களுக்கு பக்தி எண்ணங்கள் இருக்கும். அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் விற்பனை மற்றும் லாபம் ஏற்ற இறக்கம் இருக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்படும். உங்கள் வழக்கமான செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் மனைவியின் ஈகோவை நீங்கள் புறக்கணிக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு கால்வலி வரும்.
மகரம், இன்று சிறப்பான நாளாக அமையும். பிஸியாக இருப்பீர்கள். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் அமையும். நிதிநிலை சீராக இருக்கும். தொழிலில் போட்டியாளர்களின் தொல்லை ஒழியும். கணவன் மனைவி உறவில் அமைதி நிலவும். மாலை நேரம் குடும்பத்துடன் செல்லும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கும்பம், இன்று பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாளாகவும் அமையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் நன்றாக இருக்கும். வேலை அமைதியாக நடக்கும். நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி திருப்திகரமாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மீனம், இன்று எதிர்பார்த்த பலன்கள் வந்து சேரும். சிலர் குடும்பத்துடன் இருப்பார்கள். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணிகளை திட்டமிடுவது அவசியம். பயணத்தின் போது சிலருக்கு பண இழப்பு ஏற்படலாம். கணவன் மனைவி உறவில் நட்பு நிலவும். சிலருக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படும்.